2G ராசா மேலே அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குன்னு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க, செஞ்சுட்டாங்க ஸ்பெஷல் கோர்ட்டில். அங்கே வந்து விசாரணையை குற்றச்சாட்டை பதிவு செய்ய போகிறாங்க. அறிக்கை வந்துடுச்சு. ஆனால் வருத்தமான விஷயம் என்னென்னா, 1,76,000 கோடியில் கொள்ளையில் சம்மந்தப்பட்ட ராசாவுக்கு 5 கோடி தான் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு வழக்கு. சரி, அதிலேயாச்சும் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதுவும் எப்போ 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இதுதான். அந்த இது ஏதோ சொத்து வாங்கினாராம், அதை இப்போ தான் போட்டு குற்றச்சாட்டை பதிவு செய்கிறாங்க. தண்டனை வாங்கி கொடுக்க எத்தனை வருஷம் ஆகும்னா ஆண்டவனுக்கே வெளிச்சம். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ராசா அறிக்கை விட்டுருக்காரு. என்ன அறிக்கை விட்டுருக்காருன்னா 2 விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னென்னா, 2G வழக்கில் இவர் வாதாடினாராம், நானே வாதாடி இதை வந்துக்கிட்டு சிபிஐயை தண்ணி குடிக்க வச்சேங்கிறார் அவர் சொல்கிறார். சிபிஐ வந்து நான் என்ன இது பண்ணி நானே வாதாடி இது பண்ணேன் அப்படின்னு சொல்கிறார். இவர் வாதாடினதுங்கெல்லாம் ஊரை ஏமாத்துகிற வேலை. அதாவது சட்டத்தில் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஒரு வழக்கில் நீங்களே ஆஜராகணும்னா பார்ட்டி இன் பர்சன், வக்கீலே வைக்கக்கூடாது. நானே ஆஜராகிறேன்னா பார்ட்டி இன் பர்சன்னு போட்டு வக்காலத்து போட்டு நீங்கள் ஆஜராகணும். இவங்க ராம் ஜெத்மலானியை வச்சுட்டாங்க வாதாடுறதுக்கு. அவர் இவர் போய் எப்படி கிழிக்க முடியும்? இவர் வாதாடவே முடியாத. இவர் பேசுகிற இங்கிலீஷும் ஊருக்கே தெரியும், 4 வார்த்தை ஒழுங்காக பேச தெரியாது. கிராமத்து வக்கீல், பெரம்பலூரில் சைக்கிள் எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த லோக்கல் வக்கீல். இவர் போயிட்டு ஸ்பெஷல் கோர்ட்டில் போய் பெரிய கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன்னு சொல்லி பெருமையாக சொல்கிறார். யார் நம்புறது? அங்கே போய் பார்த்தா தானே தெரியும். ஏன் அப்போ பார்ட்டியின் பர்சனு போட வேண்டியது தானே? ஏன் பார்த்த ராம்ஜெத் மாலினியை கோடிக்கணக்கான ரூபா கொடுத்து நீங்களும் உங்களும் கனிமொழியும் பிடிச்சிட்டு கொண்டு போய் அப்பியராக வச்சிங்கல்ல, ஊரை ஏமாத்தாதீங்க அப்படிங்கிறது ராசாவுக்கு வந்து பதிலாக சொல்ல விரும்புகிறோம். எல்லோரும் நம்பிடாதீங்க, ஏதோ ராசா தான் அப்பியரானார், ராசா தான் வாதாடினாருன்னு சொல்லி ஊரை ஏமாற்றுவான் அந்த திராவிட இயக்கம் தான், அதை நம்பிடாதீங்க. அடுத்து சொல்கிறாரு, இந்துக்களுக்கு நான் எதிரி இல்லைங்கிற ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டோம் உங்களுக்கு. அதில் என்ன சொன்னார் தெரியுமா இவர்? அதாவது பார்லிமெண்ட்டுக்கு அவர் போனாராம். அப்போ பார்லிமெண்ட்டில் வந்து எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துனானாம். இவர் உடனே என்ன பண்ணாராம், வாழ்க பெரியார் வாழ்க பெரியார்னு கத்துனாராம். இது அவரே சொன்னது. உடனே அந்த வட இந்தியாக்காரன் கேட்டாங்களாம், நாங்கள் ஜெய் ஸ்ரீராம்னு ராமரை சொல்கிறோம், நீ வாழ்க பெரியார்னு சொல்றியப்பா, அந்த பெரியார் யார், அவர் ஒரு கடவுளான்னு கேட்டிருக்காங்க. டேய், உன் ராமரை செருப்பால் அடித்தோடனே அந்த பெரியார் தான்டான்னு சொன்னேன் அப்படின்னு இவர் பேசின வீடியோ பிரபலமாச்சு.
ஆனா சபாநாயகர் வர்றானுவோ, வர்றாரு. சபாநாயகர் உள்ள வருவாரு, எல்லா bjp காரன் எந்திரிச்சு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராமா, நாங்க பெரியார் வாழ்க பெரியார் வாழ்கம்மா.
அவன் நினைச்சுக்கிட்டான் ஒருத்தன், who is that Periyar God அப்படிங்கிறான். நாங்க ராம மாதிரி உங்களுக்கு பெரியார் ஒரு காட் இருக்காரான்னு. இல்ல உங்க ராமனை செருப்பால் அடிச்சு சொல்றேன், வாழ்க பெரியார் போடா.
வெக்கம் இல்லாமல், மான ரோஷம் இல்லாமல் நான் இந்துக்களுக்கு எதிரி இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஸ்ரீராம செருப்பால் அடித்தவன் என் பெரியார் அவன் வாழ்கன்னு சொன்னால் அது இந்து மதத்துக்கு எதிரான கருத்தாக இருக்கா இல்லையா? நீங்கள் வேறு ஒரு மதத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்து மதத்தை இது பண்ணி பேசுனீங்கன்னா அது எவ்வளோ பெரிய குற்றம்? மத ஒற்றுமைக்கு எதிராக பேசுகிற மாதிரி ஆகாதா? அதனால் வெக்கங்கட்ட ராசாவுக்கு சொல்கிறேன், இந்து மதம் இதை பற்றி மட்டும்தான் பேசுனீங்களா நீங்கள்? இது உங்களுக்கு சனாதனத்தை பற்றி எவ்வளோ எவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கீங்க, வீடியோலாம் போட்டு காமிக்கவா? அதனால் என்றுமே நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைவரும் அப்படி தானே. இந்து என்றால் திருடன்னு சொன்னவர் கருணாநிதி. உங்கள் திராவிடமே இந்துக்களுக்கு எதிரானவர்கள், உங்கள் திராவிடமே இறைவனுக்கு எதிரானவர்கள். ஆனால் இறைவனுக்கு எதிராக பேசிவிட்டு கொல்லைப்புறத்தில் போய் வெட்கமில்லாமல் கோயிலில் பூஜை பண்ணி சாமி காலில் விழுகக்கூடிய கோழைகள் உங்களை மாதிரி ஆளுங்க அப்படிங்கிறத ராசாவுக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது stalin செய்தி. stalin ஒன்று பேசியிருக்காரு. அவங்க அப்பா அது நம்மள அதில் தஞ்சையையும், இன்னைக்கு தஞ்சாவூர் போயிருக்காரு, தஞ்சையையும் கருணாநிதியும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தஞ்சையில் பழைய பேருந்து நிலையத்தின் அருகில நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து வச்சேன். ஏன்னா தஞ்சையும் தலைவர் கலைஞரையும் பிரித்து பார்க்க முடியாது. ஒருங்கிணைந்த தஞ்சையின் மண்ணின் மைந்தன் அவர்.
நீங்கள்லாம் நல்லா புரிஞ்சுக்காங்க, தஞ்சையும் கருணாநிதியும் பிரிக்க முடியாதான். தஞ்சையும் கருணாநிதியும் பிரிக்க முடியலைன்னா 1967 62 குளித்தலைன்னு தஞ்சாவூர் மாவட்டத்தில் நின்னார் கருணாநிதி. அப்போ 1000 ஓட்டு 1500 ஓட்டு தான் வந்து உங்களுக்கு ஒரு காங்கிரஸ் வேட்பாளரை தோற்கடித்தார். 1000 1500. உடனே 67 தஞ்சாவூர் பாசம் போயிடுச்சு, சைதாப்பேட்டைக்கு வந்துட்டார். தஞ்சாவூர் பாசம் இருந்தால் எப்போவுமே தஞ்சாவூரில் நிற்கணும்ல. ஏன் 67 சைதாப்பேட்டையில் நின்னீங்க? ஏன் 71 சைதாப்பேட்டையில் நின்னீங்க? சைதாப்பேட்டையில் நின்றுட்டு 80 அண்ணா நகரில் ஏன் நின்னீங்க சென்னையில்? அப்புறம் அண்ணா நகரில் நின்றுட்டு அப்புறம் இது உங்களுக்கு சேப்பாக்கில் ஏன் போய் நின்னீங்க சென்னையில்? துறைமுகத்தில் ஏன் போய் நின்னீங்க சென்னையில்? ஆக சென்னை பாசம் தான் உங்கள் அப்பாவுக்கு அதிகம், தஞ்சை பாசம் இல்லை. தஞ்சை பாசம் சென்னையில் இருக்கிறவன் ஓட்டு போட மாட்டான். உங்கள் அப்பாவுக்கு வசதியாக போச்சு. வெறும் கள்ள ஓட்டாக கொண்டு போய் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது, ஜெயிப்பது தான் அவருடைய வாடிக்கை. தஞ்சாவூரில் அது நடக்காது. அதனால் தஞ்சை பாசம் இல்லை, சென்னை பாசம் தான் அதிகம். காரணம், சென்னையில் கள்ள ஓட்டு போடுறது ஈஸி. படித்தவர்கள்லாம் வெக்ஸாகி போய் உங்களுக்கு யாருக்குமே அரசியல்வாதிக்கு ஓட்டு போட மாட்டான். அதனால் சென்னை பாசம் தான் அதிகம் உங்கள் அப்பாவுக்கு, மாற்றி சொல்கிறீங்க. அதுக்கு அடுத்தது கவர்னர் பேசுகிறார். கவர்னர் என்ன சொல்கிறாரு தெரியுமா? கவர்னர் என்ன திருந்தலையாம் அப்படிங்கிறார்.